Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறியாளர் அன்பரசி அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வென்றாக வேண்டும் தமிழ். இந்த காலகட்டத்துல இதை பத்தி பேசுற ஒரே ஒரு தகுதி நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா ஒண்ணு மத்த கட்சியெல்லாம் ஆரியத்தோட போயிடும், இல்லைன்னா திராவிடத்தோட போயிடும். ஆரியனா வேற ஒண்ணுமே இல்லை, சமஸ்கிருதம் பேசுற திராவிடம், திராவிடம்னா சமஸ்கிருதம் பேசாத ஆரியம், அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. இதை தவிர இதை பத்தி பேச ஒரே ஒரு தகுதி நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இருக்கு. சரி, இப்ப தமிழ் வெல்லல அப்படின்னா என்ன நடக்கும்? இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, பெரியார் மண்ணு, கலைஞர் மண்ணு, அண்ணா மண்ணுங்குவாங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான். அதெல்லாம் சரி, பெரியார் மண்ணு எல்லாம் உண்மைதான். ஆனா இதுக்கு முன்னாடி தமிழர்கள் வாழவே இல்லையா? அவங்க என்ன நாகரிகமே இல்லாம காட்டுக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் இருந்தாங்களா? அவங்களுக்கெல்லாம் நாகரிகம்னா என்னன்னு தெரியாது. 2000 ஆண்டுக்கு முன்னாடி திருவள்ளுவர் வந்துட்டு திருக்குறள் எழுதல, இவங்க தான் வந்து எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க நமக்கு. நாகரிகம் சொல்லி கொடுத்தாங்க, சமூக நீதி சொல்லி கொடுத்தாங்க, எல்லாம் சரி. சமூக நீதி சொல்லி கொடுத்தீங்கல்ல, வேங்க வயல்ல என்ன நடந்துச்சு இப்ப வரைக்கும் தெரியுமா? ஒரு சின்ன ஊர், ஒரு 150 குடும்பம் இருக்குமா, அதுல அது பண்ணது யாருன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு உங்களுக்கு ஒரு தைரியம் இல்ல, துப்பு இல்ல. ஆனா நீங்க சமூக நீதி பத்தி நீங்க தான் பேசுவீங்க. சரி, உங்களால கண்டுபிடிக்க முடியல, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒரு 10 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அந்த குடிநீர் தொட்டினாச்சும் புதுசா கட்டி கொடுப்பீங்களா? அதுக்கு உங்களுக்கு மனசு இல்ல. அதுதான் விஷயம். கேட்டா நாங்க தான் திராவிடர் மண்ணு, நாங்க தான் சமூக நீதின்னு பேசுவீங்க. இதே பாருங்க, கருணாநிதி என்ன பண்ணாரு? 130 அடிக்கு 133 அடிக்கு திருவள்ளுவர் சிலை செஞ்சு நாங்க தான் தமிழை வந்து காப்பாத்துறோம், அதோட பெருமையை நாங்க சொல்றோம்னு சொல்லுவீங்க. ஆனா அதுல ஒரு இக்கு இருக்கு. இப்ப பாருங்க, கருணாநிதியோட பேனாக்கு 134 அடி, அதாவது ஒரு அடி கூடுதலா வைக்கணுங்கிற அந்த உள்நோக்கம் தான் இருக்கு. அதை ஏன் நடக்கல? அது காரணம் ஒரே ஒரு ஆள், மான தமிழன் எங்க அண்ணன் சீமான். அவரோட ஒரே ஒரு போராட்டம், அவர் சொன்ன இல்லைங்க நீ வச்சு பாரு, நான் அதை வந்துட்டு தகர்த்துருவேன்னு சொன்னதுக்காக பயந்து அவங்க பண்ணல. இல்லைன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்கும், 134 அடிக்கு ஒரு பேனா சிலை வச்சிருப்பாங்க. இவங்களுக்கு பேனா சிலையெல்லாம் வைக்க காசு இருக்கு, ஆனா ஒரு பள்ளிக்கூடத்தை சீரமைக்க தெரியாது, ஏன்னா அதுக்கு காசு இல்ல, ஆசிரியர்களுக்கு காசு கிடையாது சம்பளம் கொடுக்க. ஆனா இவங்கனால கார் ரேஸ் வந்துட்டு 100 கோடிக்கு மேல செலவு பண்ணி கார் ரேஸ் நடத்த தெரியும். இதுதான் திராவிட மாடல், பாத்துக்கோங்க. இதை விட என்ன, இப்ப திராவிட மாடல் ஆட்சி தான் நடக்குது. இதே ஒரு தமிழர் ஆண்டு இருந்தா எப்படி இருக்கும்? நமக்கு ஏற்கனவே நடந்திருக்கு, ஒண்ணுமே இல்லை. ராஜராஜ சோழன் அவர்கள் ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதுக்கு பேரு சாவா மூவா பேராடு திட்டம். அது வந்துட்டு உடனே எல்லாம் வரல. ஒரு குட்டி விஷயம் நடந்துச்சு. ஒரு செல்வ பெருமாட்டி வந்து ஒரு கோயிலுக்கு வராங்க. அதோட அந்த கோயில்ல இருக்க அந்த திருப்பணி செய்யற அவர்கிட்ட சொல்றாங்க, எனக்கு ஒரு வருஷத்துக்கு முழுவதும் நான் வந்துட்டு தூண்டா விளக்கு, அதாவது நந்தா விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நந்தா விளக்கோட சிறப்பு என்னன்னா, நம்ம விளக்கு தூண்ட வேண்டாம், ஒரு பெரிய நெய் குவளை மாதிரி இருக்கும், அது வந்து அதுவே எரிஞ்சிட்டே இருக்கும் ஒரு நாள் முழுக்க.
ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லா அந்த நந்தா விளக்கு எனக்கு எரியணும், அதுக்குண்டான செலவை நான் கொடுத்துறேன்னு சில பொற்காசுகளை கொடுக்குறாங்க. அதுக்குண்டானது இந்த திருப்பணி செய்யறவர் வந்து ராஜராஜ சோழன் கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி நடக்குதுன்னு. இங்க பாருங்க, இங்கதான் அந்த விஷயம் நடக்குது. தேவையே கண்டுபிடிப்பின் தாய்ங்கிறது மாதிரி அவர் உடனே என்ன பண்றாரு, உடனே காசு வாங்கிட்டு இந்த விஷயத்த செய்யல. அவருக்கு டக்குன்னு ஒரு யோசனை வருது. அது என்னன்னா, இந்த ஊர்ல இருக்கிற யாரெல்லாம் நிலம் இல்லாத விவசாயிகளோ அவங்களுக்காக ஒரு பட்டியல் எடுங்கன்னு சொல்றாரு. அந்த பட்டியல்ல இருந்து ஒரே ஒரு விவசாயியை கூப்பிட்டு அவர் கேட்கிறாரு, இந்த மாதிரி உனக்கு ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லா உனக்கு வந்துட்டு உன்னோட இதை பாத்துக்கிறதுக்கு உனக்கு எத்தனை ஆடு தேவைப்படும்னு. அவர் சொல்றாரு 96 ஆடு. இந்த 96 ஆடுல கெடா இருக்கு, பெட்டை இருக்கு, குட்டி இருக்கு, எல்லாமே இருக்கு. இவரு மூணே மூணு நிபந்தனை தான் கொடுக்குறாரு. ஒண்ணு, தினமும் நீ ஒரே ஒரு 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 படி நெய்யை நீ கோயிலுக்கு கொடுத்துடணும். ரெண்டாவது, இந்த 96 ஆடை நீ ஒரு வருஷம் கழிச்சு எனக்கு நீ திருப்பி கொடுத்துடணும் அப்படின்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது, ஒரு மனுஷனை நீ முன்னேத்தணும்னா நீ 1000 ரூபாய் கொடுக்க வேண்டாம், நீ இலவச பொருள் கொடுக்க வேணாம், அவனோட தரத்தை உயர்த்துறதுக்காக அவனுக்கு உழைக்கிறதுக்கு நீ ஏதாச்சும் செய்ய, அதுதான் அங்க உள்ளது. இதுல நீங்க 3 விஷயம் கவனிக்கணும். ஒண்ணு, அந்த 96 ஆடு கொடுக்கிற அந்த செலவை அரசு கஜானால இருந்து போகல, இத்தனைக்கும் அது வந்து யார் அப்பா வீட்டு காசும் இல்லை, அது அவர் அப்பா வீட்டு காசு தான், ஆனாலும் அதுல போகல. ரெண்டாவது, அந்த அந்த விவசாயி அவரே உழைச்சு அவரே முன்னேறாரு. மூணாவது, அந்த அந்த 96 ஆடு அவர் திருப்பி கொடுக்கறதுனால பட்டியலில் இருக்க அடுத்தவருக்கு அந்த 96 ஆடு போகுது. இப்படியே போய் அந்த ஊரே உங்களுக்கு முன்னேத்துறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்னைக்குமே இந்த 1000 ரூபாய் கொடுக்கறது, ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா ஒரு மாசத்துக்கு அந்த அம்மா வந்துட்டு அந்த வீட்டு செலவையெல்லாம் பார்த்துட்டு அவங்க அவங்க புள்ளக்குட்டியெல்லாம் பார்த்துட்டு அவங்க இன்னும் ஒரு ரெண்டு ஜென்ரேஷனுக்கு அவங்க சொத்தும் சேர்த்துருவாங்க. அப்படிதான் இவர் வந்து பெருசா பீத்திட்டு இருக்காங்க. 1000 ரூபாய் கொடுக்குறேன், 1000 ரூபாய் கொடுக்குறேன், 1000 ரூபாயில என்ன வந்துட போகுது ஒரு மாசத்துக்கு? நீங்க நல்லா யோசிங்க, ஒரு 1000 ரூபாய் வேணுமா இல்ல உங்க குடும்பத்தை வந்துட்டு இவங்க கிட்ட இருந்து தினம் தினம் உங்களுக்கு வந்துட்டு பிச்சை மாதிரி போடுறாங்க அந்த 1000 ரூபாய். நமக்கு எப்பயுமே வேலை, நம்ம சுய முன்னேற்றம் தான் வேணும். யார்கிட்டயும் கை நீட்டி நம்ம காசு வாங்கணும்னு எந்த அவசியமே கிடையாது. நல்லா சிந்திச்சு பாருங்க. இது சரி, இது எவ்வளவோ காலம் முன்னாடி நடந்த ஒரு தமிழர் ஆட்சி நீ சொல்றேன் கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க, நம்ம தலைவர் ஈழத்துல என்ன பண்ணாருன்னு. அவர் பண்ணாத விஷயமே கிடையாது. இதுல ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்றேன். அப்ப வந்துட்டு போர் ரொம்ப உச்சத்துல இருந்த சமயத்துல அப்போ ஆயுதத்தை அவங்க இடத்துக்கு கொண்டு போக முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு. ஒரு போராளி வந்துட்டு ரொம்ப பெருமையா சொல்றாரு, அண்ணே இந்த மாதிரி நான் ஆயுதத்தை வந்துட்டு நம்ம இடத்துக்கு வந்து கொண்டு வந்துட்டேன்னு. உடனே தலைவர் கேட்கிறாரு, எப்படி பண்ண அப்படின்னு. அவரு சொல்றாரு, ஒன்னும் இல்லைண்ணே, ஒரு ஆம்புலன்ஸை பிடிச்சி இந்த செஞ்சிலுவை சங்கத்து அந்த சின்னத்தை மட்டும் நான் போட்டு நான் ஆயுதத்தை கடத்திட்டு வந்துட்டேன்னு. தலைவருக்கு வந்த கோவத்துக்கு அளவே இல்லை. நீ எப்படி வந்து இப்படி ஒரு ஈன செயலை செய்வ, அது எவ்வளவு ஒரு புனிதமானது, அதுல போய் நீ இப்படி ஏத்துவியா? இந்த ஒரு தடவை நான் உன்னை வந்துட்டு சின்ன பனிஷ்மெண்டோட கொடுக்குறேன், இனிமே நீ செஞ்சினா பயங்கரமான ஆக்ஷன் எடுப்பேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. யோசிச்சுக்கோங்க, எந்த நிலையிலையும் தனக்கு தப்புன்னு செய்யற விஷயத்தை எதுவுமே பண்ண மாட்டாரு. ஆனா இதே நம்ம தலைவருக்காக தான் இதே கெமிக்கல் குண்டை போட்டு நம்மளை எல்லாம் சாகடிச்சாங்க. அவங்க என்னைக்குமே எதையும் பாக்குறது இல்லை. ஆனா தலைவர் என்னைக்குமே அப்படி பண்ண மாட்டாரு. ஆனா இங்க என்ன நடக்குது? நம்ம திராவிட அரசு இது இவங்க வந்துட்டு நான் ஒரு ஆம்புலன்ஸை கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா திராவிடமோ ஆரியமோ வென்டிலேட்டர்ல ஆக்சிஜன் சப்ளை பத்தாம எத்தனை குழந்தைங்க இறந்தாங்க, உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் திராவிட மாடல். ஏன் திராவிட ஒழியணும், ஏன் தமிழ் தேசியம் இருக்கணும்னு இதுதான் இதுக்கு உண்டான ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இதே விஷயம் இதே நம்ம நாம் தமிழர் கட்சியில ஆட்சி நடந்துச்சுன்னா இந்த விஷயம் நடக்குமா? அண்ணன் என்ன சொல்லுவார் எப்பயுமே, எல்லா அரசு மருத்துவமனையிலையும் எப்படி இருக்கணும்னா அரசு ஊழியர்கள்ல இருந்து அரசு அதிகாரிகள்ல இருந்து எல்லாருமே அங்கதான் போய் பாத்துக்கணும் உடம்பு சரியில்லைன்னா. அப்ப அது எவ்வளவு உயர்ந்த தரமா இருக்கும் யோசிச்சுக்கோங்க. எப்பயுமே தலைவர் வழியில தான் நம்ம எல்லாரும் அண்ணனும் எல்லாரும் இது பண்றாங்க. அதனால தமிழ் தேசியம் இல்லைன்னா அவ்வளவுதான். இன்னும் ஒரு 10-20 வருஷத்துல இப்பவே மழையெல்லாம் அங்கிட்ட கன்னியாகுமரியில எல்லாம் போயிடுச்சு. இதுதான் வந்துட்டு நல்ல சமயம், இதுதான் கடைசி வாய்ப்பு. இதுக்கு மேலேயும் இந்த திராவிடர்களுக்கு வந்து ஓட்டு போட்டுட்டே இருந்தோம்னா அவ்வளவுதான், எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒண்ணுமே இல்லாம அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம அவங்க அவங்க ஒவ்வொரு ஊர் அவங்க வேற வேற வெளிநாட்டுல நல்ல பணத்தை சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. அவங்க எப்ப வேணா போயிடுவாங்க. நம்ம தான் இங்க இருக்கணும். அதை நீங்க நல்லா உணர்ந்துக்குங்க. இதுக்கு மேலேயும் நம்ம இதை யோசிச்சுட்டு இது ஓட்டு போடாம இருந்தோம்னா அவ்வளவுதான். அடுத்தது வந்தாச்சு, இன்னும் 2 வருஷம் தான். அதுல இருக்கிற மலையெல்லாம் முடுங்கிட்டு இருக்கிற மணலெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு எதுவுமே இல்லாம ஆக்கிடுவாங்க. நல்லா உணர்ந்துக்குங்க. இன்னும் ஒரு 2 விஷயம் மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது வந்து 1968 69. இப்ப நம்மளாம் கீழடி பத்தி ரொம்ப பெருமையா பேசுறோம். தமிழர் பண்பாடு, தமிழர் இது எல்லாம் சரிதான். ஆனா 1968 69 காலகட்டத்துல நம்ம கொற்கையில ஒரு 12 குழி தோன்றாங்க அகழாராய்ச்சிக்கு. அதோட தலைவரா இருந்தவர் 21 வருஷம் தலைவரா இருந்தார். யோசிச்சுக்கோங்க, நாகசாமி. அப்ப அதுல இருந்து ஒரு குட்டி கறி துண்டு எடுத்து கார்பன் டேட்டிங் கொடுக்குறாங்க. அதுல என்ன ரிசல்ட் வருதுன்னா கிமு 8, அதாவது 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கறி துண்டு. உடனே அதோட தலைவர் என்ன சொல்றாரு, தப்பு தப்பு தப்பு, கார்பன் டேட்டிங்ல தப்பு, குழியை போட்டு மூடிருங்கன்னு. 50 வருஷம் ஆச்சு அந்த குழியை திருப்பி ஓபன் பண்றதுக்கு. இந்நேரம் 1960கள்ல இந்த விஷயம் வெளியில வந்திருந்துச்சுன்னா தமிழரோட பெருமை என்னைக்கோ போயிருக்கும். அதை ஃபுல்லா மூடி மறைச்ச அந்த புண்ணியவா யாருன்னா நாகசாமி. அவரும் வந்துட்டு ஒரு திராவிடன். அதுதான் அங்க விஷயம். எப்பயுமே தமிழக தொல்லியல் துறையில எந்த ஒரு தமிழனுமே வந்துட்டு உயர்ந்த பொசிஷனுக்கு வரமாட்டான். ஏன்னா அங்க இருக்கவங்க வந்து தமிழை பத்தி ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இதை விடுங்க. இதுக்கடுத்து சிவகளையில அங்க வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க. அதே வந்துட்டு கார்பன் டேட்டிங், அது நம்ம பண்ணல, மெட்டா லேப்ஸ்ன்ற ஒரு லெபார்டரி பண்ணாங்க. அதுல வந்த ரிசல்ட் என்னன்னா, கிமு 3500, அதுல இருந்த ஒரு இரும்பு அதோட வயசு கிமு 3500 அப்படின்னா 5000 வருஷத்துக்கு பழமையானது. 5000 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கிமு 300க்கு முன்னாடியே நெப்போலியன் இருக்கலே, மாவீரன் நெப்போலியன் சொல்றாங்கல்ல, அவர்கிட்ட இருந்த மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? ஈட்டி. அதுவும் அந்த ஒரு ஈட்டி 21 அடி நீளம் உள்ள ஈட்டி, அது ஃபுல்லா மரத்தாலானது, அதோட மொனை மட்டும்தான் இரும்பு. அந்த காலகட்டத்துல வாழெல்லாம் எப்படி செய்வாங்கன்னா, இரும்புல செஞ்சு அதுக்கு தங்கத்துல கவர் பண்ணுவாங்க. என்னன்னா இரும்பை விட தங்கம் வந்து விலை குறைவு. அப்ப இரும்புக்கு உண்டான மதிப்பு நீங்க பாத்துக்கோங்க. ஆனா அந்த காலகட்டத்திலே தமிழ்நாட்டுல, அதாவது இது இந்த நெப்போலியன் காலம் நடக்கிறது கிமு 300, நான் பேசுறது கிமு 3500, அதாவது 5000 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல தமிழகத்துல சாதாரண வீட்டுல இருக்கவங்க கிட்ட கூட வாள் இருந்துச்சு. அது சும்மா இல்ல, ஒரு 20-25 வகையான வாள். அப்ப பாத்துக்கோங்க நம்ம எந்த அளவுக்கு முன்னோடியா இருக்கோம்னு. இதை நான் சொல்லல, ஒரு வெளிநாட்டு ஆய்வாளர் சொல்றாரு. அவர் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட ப்ரொஃபசர். அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, உலகத்திலே முதல் முதலா இரும்ப கையாண்ட ஒரே மனுஷன் தமிழன் தான். இது வந்து நம்ம நம்ம பெருமைக்கு சொல்றோம்னு நினைக்காதீங்க. இதுல இருக்க சர்வதேச ஆய்வாளர்கள் எல்லாமே வந்துட்டு எல்லாத்தோட தரவுகளும் இப்படிதான் இருக்கு. இன்னும் ஒண்ணு சொல்றேன் நானு, கொற்கையிலையும் சரி சிவகலையிலையும் சரி, அதுக்கப்புறம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கீழடியில இருக்க பானைகள்லாம் கிமு 600க்கு முந்தினது. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கீழடியில உள்ள பானையில ஆண்கள் பேர் போட்டிருக்கு, கீழடியில கிடைச்ச தங்க காசுல பெண்கள் பேர் போட்டிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த சமூக நீதி பெண்ணியம்னு பேசுறாங்கல்ல, பெண்கள் காசை அவங்கதான் வந்துட்டு அவங்கதான் கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. அதாவது சொத்தெல்லாம் பெண்கள் கிட்ட தான் இருக்கு. அப்ப பெண்கள் படிச்சிருப்பாங்க, பெண்களுக்கு சம உரிமை இருக்கு. பானையில ஆண்கள் பேர் இருக்கு, அப்ப என்ன அர்த்தம்? அவங்களும் சமைச்சிருப்பாங்க. இப்ப புரியுதா? அப்போ அந்த காலத்துல பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு. இதனால நீங்க எல்லாம் நினைச்சுக்க, எல்லாரும் இவங்க சொல்லிட்டு இருக்காங்கல்ல பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கிறது திராவிடம்னு, கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டுல தமிழர்கள் எப்பயுமே பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறாங்க. இன்ஃபேக்ட் அதை விட ரொம்ப முன்னேற்றம் முன்னோடியா இருக்காங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் தெரியும் அதிரப்பள்ளி வந்து இருக்கிறதுலே பழமையான தொல்பொருள் ஆய்வு பண்ற இடம். அங்க இருக்கிற கார்பன் டேட்டிங்ல 3,50,000 வருஷம், 1 இல்ல 2 இல்ல 3,50,000 வருஷம். ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் தாமஸ் அவர் அவரோட அறிக்கையில கொடுத்திருக்காரு.
அப்ப பாத்தீங்கன்னா 3.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இங்க வந்து தமிழகத்துல இரும்பு வந்துட்டு இரும்பு கல் போன்ற ஆயுதங்கள் இருந்திருக்கு. அப்ப நம்மளோட பழமை எவ்வளோன்னு பாருங்க. இதை எல்லாத்தையுமே இருட்டடிப்பு செய்யற ஒரே ஒரு விஷயம் நடக்குதுன்னா திராவிடத்துலதான். இதை நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு நிறைவு பண்ணிடுறேன். இதெல்லாம் அப்ப நடந்தது. இப்ப ரீசெண்டா 2010 ராஜராஜ சோழனோட வரலாறை வந்து எத்தனை ஆய்வாளர்கள் தேடிட்டு இருக்காங்க. அதுல அண்ணாமலை சுதர்ஷன்கிற ஒரு ஆய்வாளர், அவரு தேனி மாவட்டத்துக்காரர். அவருக்கு 2 கட்டு ஓலைச்சுவடி கிடைச்சிச்சு. அதாவது ராஜராஜ சோழனோட வரலாறு இது வந்து நீங்க பாருங்க, பேப்பர்லயும் இருக்கும், இது வந்த நியூஸ். அவரோட வரலாறு தெரியாம ரெண்டு கட்டு ஓலைச்சுவடி கிடைச்சிச்சு. அவரு அது வந்துட்டு அரசுக்கு வந்துட்டு தெரிவிச்சிருக்காரு. உடனே தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்துல இருந்து அவங்களுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி எங்க பல்கலைக்கழகத்துல கொடுங்க, நாங்க வந்து வச்சுக்கிறோன்னு. இவர் என்ன பண்றாரு, எனக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு தான் வீட்டுல பூட்டி வச்சிருக்காரு. இரவோட இரவா சிபிசிஐடி போலீஸ்காரங்க வந்து அவங்க இதை உடைச்சு இதை எடுத்துட்டு போயிட்டாங்க. இது சும்மா கட்டுக்கதையில நீங்க பாருங்க, இது வந்த தகவல். அதுக்கப்புறம் 10 வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஓலைச்சுவடியில என்னதான் இருக்குன்னு ஏதாச்சும் வெளியில வரணும், இந்த மாதிரி ஒரு ஓலைச்சுவடி கைப்பற்றும். இதெல்லாம் தமிழ் தினமலர் பேப்பர்லயே நியூஸ் வந்திருக்கு. பார்த்து பார்த்து இந்த வந்துட்டு ஆய்வாளர்கள்லாம் என்ன பண்றாங்க, அதுல என்னதான் இருந்துச்சுன்னு கேட்டதுக்கு RTI போட்டு 2020 கேட்டதுக்கு அந்த ஓலைச்சுவடி எங்க போச்சுன்னே தெரியல, அந்த ஓலைச்சுவடி கூட என்ன இருந்ததுன்னு தெரியலன்றாங்க. இதுதான் திராவிட மாடல். அப்ப என்ன பண்றாங்க, நம்ம வரலாற்றை வேணும்னே அழிக்கிறாங்க. அதை தவிர அவங்களுக்கு வேற எந்த நோக்கமுமே இல்லை. அவங்களால இதை திராவிட சாயல் பூச முடியாது. இப்படியே பண்றாங்க. இது வந்துட்டு இது மட்டும் இல்லைன்னா, தமிழ் மட்டும் மீட்க முடியலன்னா அவ்வளவுதான், எல்லாம் புதைக்குழியில போக வேண்டியதுதான். இப்ப வந்துட்டு நம்மளோட வரலாற்றை அழிக்கிறாங்க, அடுத்தது நம்ம மொழி அழிப்பாங்க, அடுத்தது நம்ம இனத்தை அழிப்பாங்க. இப்படியே பண்ண போறாங்க. தமிழர்னு ஒரு நாடு இருக்காது, தமிழ்னு ஒருத்தவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. கவனத்துல வச்சுக்கோங்க. அதனால விழிச்சிருங்க. வெறும் இன்னும் ரெண்டே ரெண்டு ஆண்டுகள் தான் இருக்கு. அடுத்தது திரும்பவும் அவங்க சொல்லுவாங்க, நம்ம ஐயா சு வெங்கடேசன் அவர் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாரு, நான் தான் தமிழரை மீட்பேன், நான் தான் தமிழ் மீட்சிக்கு போவேன்னு. ஆனா ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இது கீழடியில ஆராய்ச்சி பண்ணது வந்து திராவிட மாடல்னு சொல்லுவார் அவரு. அது வந்து அதுல கண்டுபிடிச்சதெல்லாம் திராவிடம்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. நன்றி. Naam Tamilar.
அடுத்ததாக முனைவர் பேராசிரியர் சத்யாதேவி.